அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, தேசிய மனித உரிமைகள் ஆணையம் பற்றி தான் பார்க்க போகிறோம். விஐபி சீரீஸில் நம்ம பார்க்குற எட்டாவது டாபிக் இது. இதுபோல் தொடர்ந்து முக்கியமான டாபிக்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கை பண்ணி விடுங்க. பிடிக்கலைன்னா டிஸ்லைக்காவது கண்டிப்பாக பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் ஏன் அப்படிங்கிற ரீசனை சொன்னீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ பதிவில் அதை நாங்கள் திருத்திக்கிட்டு உங்களுக்காக வீடியோக்களை பதிவிடுவோம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அப்படிங்கிறது ஒரு தன்னாட்சி அமைப்பு. ஓகேங்களா? தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஒரு தன்னாட்சி அமைப்பு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி துவங்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் அக்டோபர் பன்னிரெண்டு தொடங்கப்பட்டுச்சு. தமிழ்நாடு மனித உரிமைகள் ஆணையம் அப்படிங்கிறது ஏப்ரல் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வந்துருச்சு. தமிழகத்துக்கு வர்றது வந்து ஏப்ரல் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வருது. பிரிவு இருபத்தி ஒன்றின் படி. ஓகேங்களா? பிரிவு இருபத்தி ஒன்றின் படி அது செயல்படுது. ஓகேங்களா? இந்த தேசிய மனித உரிமைகள் ஆணையம் இருக்குல்ல, இதோட தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரங்கநாத் மிஸ்ரா. அதாவது முதல் தலைவர் யாருன்னா ரங்கநாத் மிஸ்ரா அப்படிங்கிறவர் தான். தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ஆறு காலகட்டங்களில் அவர் பதவியில் இருந்திருக்கார். இப்போ தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ஹெச்ஆர்சி அப்படின்னு சொல்லுவாங்க, நேஷ்னல் தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தை. அதோடைய தற்போதைய சேர்மன் யாருன்னா அருண்குமார் மிஸ்ரா அப்படிங்கிறவர் தான். அருண் மிஸ்ரா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ தற்போதைய தலைவர் யாருன்னா அருண்குமார் மிஸ்ரா அவர்கள். ஓகேங்களா? மாநில மனித உரிமை ஆணையர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனந்த் மனோகர் பத்தார். ஓகேங்களா? ஆனந்த் மனோகர் பட்டார் அப்படிங்கிறவர் தான் தற்போதைய மாநில மனித உரிமை ஆணையராக இருக்கார். மாநில மனித உரிமை ஆணையராக இருக்கிறார். நியமனம். ஸோ இவர் நியமனம், இப்போ தற்போதைய தலைவராக இருக்கிற அருண்குமார் மிஸ்ராவை யார் நியமனம் பண்ணுவாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான். இதற்காக ஒரு தேர்வு கமிட்டி இருக்கும். ஸோ அந்த கமிட்டி யாரை பரிந்துரை செய்தோ அவரை குடியரசுத் தலைவர் நியமனம் பண்ணுவார். இந்த தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தில் ஒரு தலைவர் இருப்பாங்க, நான்கு உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஒரு தலைவரும் நான்கு உறுப்பினர்களும் இருப்பாங்க. ஓகேங்களா?
பதவி காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று ஆண்டுகள். மூன்று ஆண்டுகளில் வந்து அவங்க பதவியில் இருப்பாங்க. தலைமையகம் அப்படின்னா புதுதில்லியில் அமைஞ்சிருக்கு. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தோட தலைமையகம் புதுதில்லியில் அமைஞ்சிருக்கு. அதை வந்து பரித்கோட் இல்லம் அப்படின்னு சமஸ்கிருதத்தில், அதாவது ஹிந்தியில் சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்க. பரித்கோட் இல்லம் அப்படிங்கிறது தான் என்ஹெச்ஆர்சியோட ஹெட் குவார்ட்டர்ஸ். ஓகேங்களா? பரித்கோட் இல்லம் அப்படிங்கிறது தான். ஸோ இது போல் தொடர்ந்து முக்கியமான டாபிக்ஸை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணிவிட்டு ஏன் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் அதை சரி பண்ணிவிட்டு உங்களுக்காக வீடியோக்களை பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம். நாளைக்கு சந்திக்கலாம்.